அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைக்கு ஓதப்பட்ட சூறாக்களில் சூரா அல் கசஸ் என்கிற அத்தியாயம் ஓதப்பட்டது. அல் கசஸ் என்றால் வரலாறுகள் என்று அர்த்தம். வரலாறுகள் என்று சூறாவிற்கு தலைப்பு போடப்பட்டிருந்தாலும் ஓதப்பட்டது என்னவோ முழுக்க முழுக்க ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு. நிறைய மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு இன்றைக்கு துவக்கத்திலும் ஓதப்பட்டது, கடைசியிலும் ஓதப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஃபிரௌனுக்கும் இடையிலே நடந்த பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் இன்றைக்கு வந்தது. ஃபிரௌனை குறித்து ஒரு வாசகம் என்று நமக்கு சிந்தனைக்குரியது. அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன ஃபிரௌன அலா ஃபில் அர்த், பூமியில கர்வம் கொண்டு அலைந்தான். என்னை விட யாரு, தன்னை பெரிய ஆளாக தானே கருதி கொண்டான். கர்வம் கொண்டு அலையுதல். அல்லாஹ் அதே வார்த்தையை சொல்லுகிறான், பூமியிலே கர்வம் கொண்டு அலைந்தான். அப்புறம் வேற என்ன செஞ்சான்? வஜஅல அஹ்லஹா ஷியஆ, நாட்டு மக்களை பிரித்தான் பல்வேறு பிரிவுகளாக. அப்புறம் என்ன செஞ்சான்? யஸ்ததுஇஃபு தாயிஃபத்தம் மின்ஹும், மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். இந்த கர்வம் கொண்டு அலைஞ்சான், அதே மாதிரி மக்களை பார்ட்டிகளா பிரிச்சான், மக்களை பலவீனப்படுத்தி கொத்தடிமைகளாக வைத்திருந்தான். எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் இன்னஹு கான மினல் முஃப்ஸிதீன், இவன் விஷமி என்று சொல்லுகிறான். இது இன்னைக்கு ஃபிரௌனை பற்றி வந்த ஒரு வார்த்தை. அந்த சூரா தொடங்குறப்போ ஒரு அறிமுகம். ஃபிரௌன் என்றால் யார் தெரியுமா? அவன் கர்வம் கொண்டவன் அப்படின்னு அல்லாஹ் ஆரம்பிக்கிற அறிமுகம். இன்னைக்கே ஓதப்பட்ட இன்னொரு இடத்துல இந்த பல்கீஸ் அம்மையார் அப்படிங்கிறவங்க சொன்ன ஒரு வார்த்தை குர்ஆன்ல இருக்கு. அவங்க சொல்றாங்க, இன்னல் முலூக்க, சில ஆட்சியாளர்கள், இதா தகலு கரியத்தன், ஒரு நாட்டுக்குள்ள ஒரு ஊருக்குள்ள நுழைஞ்சால், இதா தகலு கரியத்தன் அஃப்சதூஹா, அந்த ஊரையே நாசமாக்கிடுவாங்க, நாட்டை நாசமாக்கிடுவாங்க. வஜஅலு அஇஸ்ஸத அஹ்லிஹா அதில்லா, அந்த நாட்டிலே உள்ள கண்ணியமானவர்களை எல்லாம் இழிவானவர்களாக இவர்கள் மாற்றி விடுவார்கள் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அதுக்கு அல்லாஹ் சேர்த்து சொல்றான், கதாலிக யஃஅலு, ஆமாமா அப்படித்தான் பண்றாங்க. இந்த வார்த்தை அல்லாஹ்வுடையது. ஃபர்ஸ்ட் வார்த்தை பல்கீஸ் அம்மா உடையது. நாட்டிலே நுழைந்தால் நாட்டை நாசப்படுத்தி விடுவார்கள், அதே போல அதிலே உள்ள கண்ணியமானவர்களை எல்லாம் இழிவானவர்களாக மாற்றுவார்கள்னு சொல்றாங்க அந்த அம்மா பல்கீஸ் அம்மா. அல்லாஹ் தனது வார்த்தையை சொல்லுகிறான், கதாலிக யஃஅலு, ஆமா அவ்வாறு தான் செய்கிறார்கள். இந்த ஃபிரௌனை பத்தி சொல்லும் போதும், பல்கீஸ் அம்மா பொதுவா நாட்டை நாசம் பண்ணிடுவாங்கன்னு சொல்லும் போதும் உங்களுக்கு யார் நினப்பாவது வரும். பொதுவாகவே பேசும்போது நம்ம எந்த பேரும் சொல்ல வேணாம், எங்கெல்லாம் நாட்டை நாசம் பண்றவன்னு வருதோ அங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நாம வந்து கொண்டு போய் அந்த பேரை அங்கே சேர்த்துருவோம். அது என்னமோ ரொம்ப பொருத்தமா இருக்கு அந்த ஃபிரௌனுக்கு சொன்ன வார்த்தை. கர்வம் கொண்டு பூமியிலே அலைந்தான், வஜஅல அஹ்லஹா ஷியா, நாட்டு மக்களை பல கூறு போட்டு பிரித்தான். அதுக்கப்புறம் இன்னஹு மினல் முஃப்சிதீன், அவன் பெரிய விஷமியாக இருக்கிறான். அதாவது ஃபிரௌனுக்கு சொல்லப்பட்ட வாசகம் எல்லாமே இங்க இருக்கிற ஃபிரௌனுக்கு கரெக்டா செட் ஆகும். அதே மாதிரி பல்கீசம்மா சொன்னதும் செட் ஆகும். அவங்க என்ன சொல்றாங்க, பொதுவாக சில அரசர்கள் ஊருக்குள்ளே நுழைந்தால் அப்சதூஹா, நாட்டை நாசம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அஇஸ்ஸத் அஹ்லிஹா அதில்லா, கண்ணியமானவர்களை எல்லாம், அந்த நாட்டுல கண்ணியமா வாழ்ந்தவங்களை எல்லாம் கேவலமானவர்களாக இவர்கள் மாற்றுவார்கள். அதுக்கு பதில் அல்லாஹ் சொல்றான், ஆமா அப்படிதான் செய்யறாங்க அப்படின்னு. நம்ம இதை கேட்கும் போது ஆமா இங்கேயும் அப்படிதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி உள்ள வார்த்தை தானாக வருகிறது. பொதுவா உலகத்தினுடைய முதல் பாசிஸ்ட்னு சொல்லலாம் யார? ஃபிரௌன். ஃபிரௌன் மிகப்பெரிய வகுப்புவாதி, பயங்கரவாதி, நாட்டுக்கு பொதுவாக கேடு விளைவிக்கிற ஒரு மிகப்பெரிய சீர்கேடு அவன். எப்பவுமே பாசிஸ்டுகள் பெரிய லெவல்ல பதவியில இருந்தாலும் முட்டாள்தனமான காரியத்தை தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பாங்க. ஃபிரௌன் அப்படி பண்ணது நிறைய முட்டாள்தனம். ஒரு 5 முட்டாள்தனம் அல்ல இன்னைக்கு ஓதுனது கூட தான் எல்லாமே வருது. அதனால இன்னைக்கு அதை சொல்றோம், வேற ஒன்றும் இல்லை. ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஆட்சியாளன் தேர்தல் அது இது அதெல்லாம் இருந்தாலும் கூட இன்னைக்கு ஓதன வசங்கள்ல சுத்தி சுத்தி அதுதான் வருது, அதனால சொல்றோம். முதல் விஷயம், அவனுடைய துவக்கமே தப்பு. என்ன தப்புன்னா, கனவு காண்றான், ஊர்ல ரெண்டு பிரிவு. இவன் பிரிவுக்கெல்லாம் பேர் மிஸ்ரி, மிஸ்ர்ல இருக்கிறவங்க உயர் ஜாதி மிஸ்ரிகள் அப்படின்னு பேரு. இன்னொரு பார்ட்டி இருக்கு கீழ் ஜாதி, அவங்க இஸ்ரவேலர்கள் அப்படின்னு பேரு. மிஸ்ரி இஸ்ராயலி. மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் இஸ்ராயலி, அதாவது தாழ்ந்த ஜாதி. இவன் மிஸ்ரி உயர்ந்த ஜாதி. இந்த ஜாதி இதை அடிமைப்படுத்தியே வச்சிருக்கோம். இந்தியாவில் இருக்கிற மாதிரியே செட் ஆகும் பாருங்க எல்லாம். ஜாதி இந்த ஜாதி இந்த ஜாதியை தாழ்த்தி வச்சிருக்கோம். இவன் கனவு காண்றான், அந்த ஜாதியில பிறக்கிற ஒரு குழந்தை நம்ம நாட்டினுடைய அரசவை போறதுக்கு, ஆட்சி போறதுக்கு காரணமாக இருக்கிற மாதிரி கனவு கண்டா என்ன பண்ணணும்? யார் அப்படி வளர்ந்து வர்றானோ அவனை எதிர்கொள்ளணும், அவனை தண்டிக்கணும், அவன் கூட மல்லு கட்டணும். முட்டாள்தனமா என்ன முடிவெடுத்தா தெரியுமா? பிறக்கிற ஆண் குழந்தைகளை பூரா வெட்டி இருந்தான். முதல் எடுத்த முட்டாள்தனமான முடிவு. ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை எனக்கு எதிர்ப்பு தெரிவித்து என் ஆட்சி போறதுக்கு அந்த குழந்தை காரணமா இருக்கும்னு சொன்னா நான் என்ன செய்யணும்? எந்த குழந்தை நாளடைவில் வளர்ந்து வந்து எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதோ அதைத்தான் நான் எதிர்கொள்ளணுமே ஒழிய நாட்டுல பிறக்கிற எல்லா குழந்தையும் கொல்றான்ட்டான். அல்லாஹு பெரியவன், அல்லாஹுடைய ஏற்பாடு. அதைத்தான் இந்த உத்தரவு போடும்போது கர்ப்பத்தில் இருக்காங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அவங்க அம்மா மறைஞ்சு வாழ்ந்தாங்க. ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஃபிரௌனுடைய அரண்மனைக்கு பக்கத்துல தான் வீடு, பக்கத்துல தான் இருந்தாங்க, ரொம்ப தூரத்துல எல்லாம் இல்லை, பக்கத்திலேயே இருந்தாங்க. சில நேரம் பக்கத்துல இருக்கிறது தெரியாது, சில பேர் தூரமா உள்ளதையெல்லாம் தொலாவிட்டு இருப்பான். அந்த கிராமத்துல போய் வெட்டுறான், இந்த கிராமத்துல போய் வெட்டுறான், எங்கெங்கேயோ வெட்டுறான். பின்னாடி உள்ள வீட்டுல ஒரு அம்மா கர்ப்பமா இருக்குது. அதுக்கு பிறகு போறது ஆண் குழந்தை பிறந்துருச்சு. ஆனாலும் அந்த அம்மா பயப்படுறாங்க, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, எந்த நேரம் வந்து வெட்டிட்டு போயிடுவானுங்களோ தெரியலையே, அழகான குழந்தைய கையில வச்சிருக்கிறேன்னு. அப்போ அல்லாஹ் சொன்னான், பெட்டியில வச்சு நைல் நதியில இறக்கி விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன். அப்போ பெட்டியில வச்சு நைல் நதியில இறக்குனா, இங்கிருந்து விட்டா பக்கத்துல அரண்மனை இருந்தா வேற எங்க போகும்? நேரா அங்கதான் போச்சு, தண்ணியில இறக்கி விட்டாங்க. சில தப்சீர்கள்ல இருக்கு, அட்டைப்பெட்டி மாதிரி ஒரு பெட்டியில வச்சு பேக் பண்ணி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை உள்ள வச்சுட்டு ஒரு கயிற்றுல கட்டிட்டாங்களாம். கட்டி அந்த இதை வந்து தான் வீட்டில் உட்காந்து, ஆற்று ஓரமாக தான் வீடு, ஆறும் இதுவும் கரையில் இருந்த வீடு, இந்த குச்சியில் இதில் பிடிச்சிருந்தாங்களாம். யாராவது வந்தா விட்டுறலாம், யாரும் வரல அப்படின்னு சொன்னா இதை புடிச்சுக்கிட்டே இருக்கலாம் பார்ப்போம் அப்படின்னு ஒரு பயத்துல வச்சிருந்தாங்களாம். ஆளுக வர்ற மாதிரி தெரிஞ்சப்ப அந்த ஏற்பாடு கையில இருந்து விட்டுட்டாங்க. ஆளுக வர்ற மாதிரி தெரிஞ்ச உடனே அது நேரா போய் இந்த கைத்தோட போயிருக்குது. கைத்தை பிடிக்கிறது ஃபிரௌனுடைய மனைவி. ஃபிரௌனுடைய மனைவி எடுத்துட்டு போனாங்க. நம்மளுக்கு குழந்தை இல்லை, நம்மளே வச்சுக்கலாம்னு ஃபிரௌன்ட்டே பேசுறாங்க. ரப்புடைய ஏற்பாடு, ஃபிரௌனுடைய அரண்மனையில மூசா வளர்கிறார். இந்த குழந்தைக்காகத்தான் நாட்டில் உள்ள எல்லா குழந்தைகளும் கொல்லப்படுகிறது. எந்த குழந்தை பிறக்கக்கூடாது என்று எந்த அரண்மனையிலிருந்து உத்தரவு போடப்பட்டதோ அந்த அரண்மனைக்குள்ளேயே அல்லாஹ் ஆண் குழந்தையை கொண்டு போய் உள்ளே நுழைக்கிறார். முட்டாள்தனத்தை பொதுவாக எப்பவுமே பாசிஸ்டுகள் எடுக்கிற முடிவு அப்படிதான் எடுப்பாங்க. நம்பர் 1. இப்ப ரெண்டாவது பண்ண முட்டாள்தனம் இன்னைக்கு ஓதப்பட்டது. மா அலிம்து லக்கும் மின் இலாஹின் கைரி. கூட்டத்தை எல்லாம் கூட்டி எல்லா மக்களையும் வச்சுட்டு சொன்னான், என்ன தவிர வேற கடவுள் இருக்கிறதா எனக்கு தெரியல. அவன் ரெண்டு கட்டமா கடவுள் அறிவிப்பு செஞ்சான். இது ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஓதணும். அடுத்தது ரெண்டாவது கட்டம் தான் அனரப்புக்குமுல் அலா, இருக்கிற உலகத்தின் கடவுள்களிலெல்லாம் நான் தான் பெரிய கடவுள். ஃபர்ஸ்ட் என்ன தவிர வேற கடவுள் இல்லைங்கிற மாதிரி தெரியுதுன்னா, இப்ப கொஞ்சம் அதுல இருந்து பின்னடைவு. என்ன சொல்றான்னா, யாரோ இருக்கிறாங்க ஒத்துக்கிறாங்க, அங்கங்கெல்லாம் கடவுள் இருக்கலாம் போல தெரியுது, ஆனா பெரிய கடவுள் நான் தான். மா அலிம்து லக்கும் மின் இலாஹின் கைரி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு எழுதுறாங்க தப்சீர்ல, இந்த ரெண்டு சொல்றதுக்கு இடையில 40 வருஷம் ஆச்சா. 40 வருஷத்துக்கு முன்னாடி அவன் சொன்னது என்னை தவிர வேறு கடவுள் இல்லை. 40 வருஷத்துக்கு பின்னாடி அவன் சொல்றது என்னன்னா, நான் தான் இருக்கிற கடவுள்களில் எல்லாம் பெரிய கடவுள். முட்டாள்தனத்துல ஆக பெரிய முட்டாள்தனம், ஒரு மனிதன் பசி எடுக்கிற, தூக்கம் வருகிற, தேவையாகிற, மனைவி மக்களோடு இருக்கிற ஒரு மனிதன் தன்னை கடவுள் என்று அவன் பிரகடனப்படுத்தியது. யார் யாரெல்லாம் இவன் சொன்ன வார்த்தையில ரொம்ப வெகுண்டு எழுந்தாங்க, ரியாக்ஷன் ஆனாங்கன்னு தெரியுமா? நம்பர் 1 ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். மூழ்க போறப்ப களிமா சொன்னப்போ மண்ணை தூக்கி அப்பனாங்கல்ல, அதுக்கு ஜிப்ரீல் காரணம் சொல்றான். ஃபிரௌன் உயிர் போற நேரத்துல தண்ணியில அவன் களிமா சொன்னப்போ நான் ஏன் மண்ணை எடுத்து அப்பனை தெரியுமா? இன்னமா அதுசுகு ஃபீ ஃபமி ஃபிரௌன், ஃபிரௌனுடைய வாயில மண்ணை வீசினது காரணம் என்ன தெரியுமா? ஹஷ்யத அன் தனாலுஹு ரஹ்மா, எங்க தப்பி தவறி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து அவன் மேல விழுந்துருமோன்னு நான் நினைச்சேன். ஏன்னா அவன் சொன்ன வார்த்தையை என்னால ஜீரணிக்க முடியல. அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் பெரிய ரப்புன்னு சொன்னானல்ல, எதா என்னால ஜீரணிக்க முடியல. எங்க ரஹ்மத்து கிடைச்சிருமோ என்னமோன்ட்டு நான் தூக்கி வீசினேன்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே சொல்றாங்க. நம்ம ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், பக்கத்துல இருந்து பார்த்தவங்க யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் எப்படிப்பட்டவன், ரப்பு என்றால் யார், அவன் வல்லமை என்ன, அவன் எவ்வளவு பெரிய மகத்துவமானவன், பக்கத்துல இருந்து பார்க்கிறவர். பூமியில சாப்பிட்டு தூங்கிட்டு பசி எடுத்துட்டு சுத்திட்டு இருக்கிற ஒருத்தன் தன்னை ரப்புன்னு சொன்னா அவருக்கு எவ்வளவு கொதிக்கும். நான் வந்து ரஹ்மத்து எங்க கிடைச்சிருமோன்ட்டு தூக்கி வீசினேன். இவன் தன்னை பெரிய கடவுள்னு சொன்னதுல ரியாக்ட் ஆனதுல ரொம்ப கோபப்பட்டதுல இன்னொருத்தர் யார் தெரியுமா? இப்லீஸ். அவனுக்கு பிரச்சனை என்னன்னா, அவன் என்ன சொல்றான்னா, நானே அப்படி சொல்லலை, அவன் இவனை விட பெரிய ஆளு. இப்போ நீங்க இது ரெண்டையுமே எப்படி பார்க்கணும்னா, அவன் பக்கத்துல இருந்து பார்த்தவன், ஜிப்ரையிலும் பக்கத்துல இருந்து பார்த்தவங்க, இப்லீஸும் பக்கத்துல இருந்து பார்த்தவன். ரப்பினுடைய எவ்வளவு மகத்துவமானவங்கிறது நல்லா தெரிஞ்சவங்க யாருன்னா இவங்கெல்லாம். அவன் இப்லீஸ் சொல்றான், ஆதமுக்கு மேல நானுன்னு சொல்லி நான் பெருமை அடிச்சேன், ஆதமை விட நான் உயர்வுன்னு பெருமை அடிச்சேன், என் கதியே இப்படின்னா இவன் அல்லாவை விட மேலேன்னு சொல்றான், அப்ப இவன் எவ்வளவு மோசமானவனா இருப்பான் அப்படின்னு சொல்றது யாரு? இப்லீஸ் சொல்றான். ஒரு கதை சொல்லுவாங்க தெரியுமா, பிரவுன் பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருந்தானா, வெளியில கதவை தட்டியிருக்காங்க. உள்ள இருந்துட்டு யாருன்னு கேட்டானா பிரவுன், வெளியில இப்லீஸ் தான் நின்று இருந்திருக்கான். அவன் சொன்னானா, குளிச்சுட்டு இருக்கிற வெளியே நிக்கிறது யாருன்னு கூட தெரியாத நீ எல்லாம் கடவுளாடான்னு கேட்டானா. ஒரு கடவுள் வந்து இது கூடவா தெரியல அவனுக்கு. இப்லீஸுக்கு பொறுக்க முடியல. என்ன பல்லாயிரம் ஆண்டு பக்கத்துல இருந்திருக்கிறோம், ஆதம படைச்சு வெளியேற்றப்படுகிற வரை ரப்புக்கு பக்கத்துல நின்ற நாமளே நான் ரப்புன்னு சொல்லல, அப்புறம் இவன் ரப்புன்னு சொன்னா. எனவே ஜிப்ரீலுக்கும் கோபம், இப்லீஸுக்கும் கோபம். அப்போ இதற்கெல்லாம் முடிவு எடுப்பதற்காக ரப்பு கடைசியில அவனை அழித்து விடுகிறான். பாசிஸ்டுகள், நான் சொல்ல வந்தது, எப்பவுமே முட்டாள்தனமான முடிவுகளைத்தான் எடுப்பார்கள். எல்லா குழந்தைகளையும் கொன்றது ஒரு முட்டாள்தனம். தான் பெரிய கடவுள் என்று ஒரு மனிதனாக இருந்து கொண்டு பேசியது. அதாவது கடவுள்னா மரணம் இருக்கக்கூடாது, மரணம் இல்லாதவனுக்கு பேரு கடவுள். நீ வந்து பிறந்திருக்கிற, நீ மௌத்தாகிற. யாருக்கு பிறப்பு இருக்குமோ யாருக்கு இறப்பு இருக்குமோ அவன் கடவுளாக முடியாது. நீ ஒரு தாய் தந்தைக்கு பிறந்திருக்கிற, நீ கடைசியில இறந்து அடங்க போற, எப்படி கடவுளாக இருக்க முடியும்? அது இது ரெண்டாவது முட்டாள்தனம். மூணாவது முட்டாள்தனம் என்ன தெரியுமா? குரான்ல வர்றது, மூசா அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள், அவர்கள் தன்னை ரசூல் என்கிறார்கள், ஒரே இறைவனை வணங்கணும்னு சொல்றாங்க. இவன் அவரை சூனியக்காரன் என்று சொல்லுகிறான். சரி, சூனியக்காரன்னா கடைசியில முடிவாவது நாட்டில் உள்ள வேற சூனியக்காரங்களையும் மூசாவை மோத விட்டு மூசாவை தோக்கடிச்சிடலாம்னு சொல்லி வேற சூனியக்காரர்களின் வாசலிலே போய் நின்று நீங்கெல்லாம் வாங்கன்னு எல்லாத்தையும் கூப்பிடுறான். அவன் காசு கொடுத்தா வர்றேன்ட்டான். தொடர்ந்து 2-3 இடத்துல ஓதப்பட்டது, இன்னலனா ல அஜ்ரன் இன் குன்னா நஹ்னுல் காலிபீன், நாங்க ஜெயிச்சுட்டா காசு தருவியான்னு கேட்டான். அவனுக்கு சூனியக்காரன். அவர்களுக்கு சூனியம் என்பது ஒரு பொழப்பு, ஊதியத்திற்கு சூனியம் பார்ப்பவர்கள். நாங்க ஜெயிச்சுட்டா கூலி கொடுத்துருவீல்லன்னு கேட்டான். நஅம் வ இன்னக்கும் லமினல் முகர்ரபீன், கூலி மட்டுமல்ல, நீங்க மூசாவை ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க அரசுக்கு நெருக்கமானவங்களா இருப்பீங்க, நீங்கெல்லாம் வந்து அமைச்சரவையில் அதுல இதுல லிஸ்ட்ல வந்துருவீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஆசைப்படுத்தி அவங்கள போய் கூப்பிட்டு பிறவுன்னு வந்ததுக்கு அப்புறம் அந்த சூனியக்காரங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. என்னன்னா, இவன் கடவுளா இருந்தா நம்மள்ட்ட ஏன் வர்றான்? வருமா இல்லையா? ஏன் போகணும்? நீ கடவுளுங்கிற, கடவுளுங்கிறவன் மூசாவை பேஸ் பண்றதை நீயே பண்ண வேண்டியது. நீ முதல்ல எதுக்கு சூனியக்காரன்ட்ட போன? அங்க போய் சூனியக்காரன் நீங்கெல்லாம் கொஞ்சம் வாங்க, உங்க சூனியத்தை காட்டி மூசாவுடைய சூனியத்தை முதல்ல அவங்கள போய் நீ கூப்பிட்டதே தப்பு. வஜா அஸ்ஸஹரத்து லிமீகாத்தி யௌமின் மஅலூம், சூனியக்காரர்கள்லாம் பிறவுன்ட்ட வந்து டீலிங் பேசுனாங்கன்னு வருது குரான்ல. இப்போ தொடர்ந்து இது போன்ற கொடுங்கோல் அரசர்களாக இருக்கிறவன் எல்லாமே முட்டாள்தனமான முடிவு தான் எடுப்பான். ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு யார் நினைப்பாது வந்துகிட்டே இருக்கும் தொடர்ந்து. காரணம், எடுத்த முடிவை இதை விட மோசமான முடிவு. இன்றைக்கு ஓதப்பட்ட வசனம் தான் அது. என்ன தெரியுமா? ஃபஅவ்கித் லி யா ஹாமானு அலா தீனி ஃபஜஅல் லி சர்ஹன். ஹாமான்கிறவன் அவனுக்கு அமைச்சர். ஆண்டவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரை கொடுத்துருப்பான். இப்ப இருக்கிறவனுக்கு ஒருத்தன் கூட இருக்கிற மாதிரி ஹாமான்னு ஒருத்தன் ஃபிரௌன் கூடவே இருந்தான். என்ன முட்டாள்தனம் பண்ணாலும் அந்த ஃபிரௌனுக்கு இந்த ஹாமான் தான் எல்லாமே. ஹாமான்கிறவன் யாருன்னா உத்தரவை பூரா செயல்படுத்துறவன் அவன் தான். மூசாட்ட மக்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் பேசிட்டு இருக்கிறப்பவே உத்தரவு ஹாமான்கிட்ட தான் போடுவான். மெதுவா இப்படி ஹாமானை கூப்பிட்டு, இது வந்து குரான்ல இருக்கு, நம்ம கற்பனையில சொல்லலை, வானத்துக்கு ஒரு ஏணி ஏற்பாடு பண்ணு, கொஞ்சம் தூரம் போய் நான் பார்க்கறேன், மூசாவுடைய கடவுள் இருக்கானான்னு தெரிஞ்சுட்டு வர்றேன்னு சொல்லியிருக்கான். 2 இடத்துல குரான்ல வருது, இன்னைக்கு ஓதப்பட்டது ஒரு இடம். ஏணி செய்யி நான் போய் பார்த்துட்டு வர்றேங்கிறான். விளங்குவானா இவன்?
ஒரு ஏணி ஏற்பாடு பண்ணு. என்ன 4-5 மாடியா, ஏதாவது அபார்ட்மெண்ட்டா, ஏதாவது செவரா, ஒரு நீண்ட நெடுந்தூரம். அவன் சொல்றான், அத்தலி இலா இலாஹி மூசா வ இன்னி லஅதுன்னுஹு மினல் காதிபீன். மூசாவுடைய தெய்வத்தை போய் நான் பார்த்து விட்டு வருகிறேன், நான் அவரை பொய்யராக கருதுகிறேன். இதுக்கு அடுத்த ஆயத்தான் அல்லாஹ் சொல்றான், ஃபஅகத்னாஹு வ ஜுனூதஹு ஃபனபத்னாஹும் ஃபில் யம்மி. நாம் இவர்களை கடலிலே இவர்களை மூழ்கடித்தோம், நம்மள்ட்ட திரும்பி வரமாட்டேன்னு இவன் நினைச்சுக்கிட்டான் அப்படின்னு. ஆக தொடர்ந்து முட்டாள்தனம். ஆக சூனியக்காரர்கள்ட்ட போனது, ஏணி வச்சு ஏதாவது இது பண்ணு நான் பார்க்கிறேன். அதை விட கடைசியா மூழ்கினது ஏன் தெரியுமா? மூசாவும் மூசாவோடு ஈமான் கொண்டவர்களும் நாங்க இந்த மிஸ்ர் தேசத்தை விட்டு போறோன்ட்டு கிளம்புறாங்க, போறாங்க. போறவங்களை இந்த நாட்டுல பெரிய பிரச்சனையே உனக்கு மூசா தானே, அவர் அவங்க ஆளுகளோட போறேங்கிறாருல, விட்டுற வேண்டியதானே, பின்னாடியே துரத்திட்டு போனான். நீ ஏன் போற? நீ போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ அல்லாஹ் அரண்மனையில ஜம்முன்னு உக்காந்துக்கோ, உன் நாட்டுல உனக்கு இனி எதிர்ப்பு ஆள் இல்லை, மூசா நாட்டை விட்டு வெளியே போறார், உனக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்க எல்லாம் போறாங்கன்னு பேசாம உட்காரணுமல்ல. நான் பின்னாடி துரத்திட்டு போய் படையை துரத்திட்டு போற மாதிரி போய் நேரா கடலுக்குள்ள அவனா விழுந்தான். சொல்ல போனா ரப்பு கூட்டிட்டு வந்திருக்கான், நீ வா, அவங்கெல்லாம் போறாங்க, நீயும் பின்னாடி வான்னு சொல்லி கூட்டிட்டு வந்து கடல்ல இறக்கி விட்டான். இந்த ஃபிரௌனுக்கு முஸ்அப்னு பேரு, அவனுடைய சொந்த பேர். ஃபிரௌன் அப்படிங்கிற வார்த்தை ஒரு ஆளுக்குள்ள வார்த்தை இல்லை. மிஸ்ரை யார் யாரெல்லாம் ஆளுகிறார்களோ அவர்களுக்கு ஃபிரௌன் அப்படின்னு பேர். இங்க நமக்கு வந்து போஸ்டுக்கு பேர் இருக்குல்ல, பிரைம் மினிஸ்டர், ராஷ்டிரபதி அப்படின்னு எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஃபிர்அவுன் அப்படின்னா அந்த நாட்டினுடைய அதிபருக்கு பேர். வர்றவங்கெல்லாம் வேற வேற. இப்ப மிஸ்ர்ல பார்த்தோம்னா நபிமார்கள் வரலாறுல நிறைய நபி மிஸ்ருக்கு வர்றாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய கேள்விப்பட்டு, ஃபர்ஸ்ட் இப்ராஹிம் அலி இஸ்லாம் மிஸ்ருக்கு வந்தாங்க, யூசுப் அலி இஸ்லாம் மிஸ்ர்ல தான் இருந்தாங்க. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற மூசா அலி இஸ்லாம் மிஸ்ர்ல தான், எல்லாமே மிஸ்ர் தான். இப்ராஹிம் மிஸ்ருக்கு வந்த போது ஃபிரௌனா இருந்தவனுக்கு பேரு சினான், சினான் அப்படின்னு பேரு. யூசுப் அலி இஸ்லாம் மிஸ்ருக்கு வருகிற போது அப்ப இருந்த ஃபிரௌனுக்கு ரையான்னு பேர். இந்த ரையான் கொஞ்சம் நல்லவனா இருந்திருக்கிறார், ஃபிரௌன் தான். அப்போ இப்ராஹிமுடைய ஃபிரௌன்னு பேர், ரையான் வந்து யூசுஃபுடைய ஃபிரௌன்னு பேர். இது வந்து மூசாவுடைய ஃபிரௌன். மூசாவுடைய ஃபிரௌனுக்கு பேர் முஸ்அப்னு பேர். இந்த முஸ்அப்னு இது பேரே கஷ்டம்னு அர்த்தம். இந்த முஸ்அபுக்கு அர்த்தமே. அது கூட்டிட்டு போய் கடலிலே மூழ்கடித்து அல்லாஹ் இந்த உலகத்திலே அவனுடைய முசாபுடைய சடலத்தை தான் இன்று வரை அதை பாதுகாத்து இறைவன் வைத்திருக்கிறான். இந்த உலகத்திலே மனிதர்களெல்லாம் தங்களை கடவுள்களாக யார் பிரகடனப்படுத்தினாலும் மனித கடவுள்களெல்லாம் மடிந்துதான் போவார்கள். மனித கடவுள்கள் எப்போதும் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள். பிறப்பும் இறப்பும் உள்ளவன் ஒருபோதும் கடவுளாக முடியாது. ஒரு கடவுள் என்பவனுக்கு முன்னாலேயும் இல்லை என்று இருக்கக்கூடாது, பின்னாலேயும் இல்லை என்று இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையெல்லாம் முன்னால் ஒரு கட்டத்தில் நாம் இல்லை, பின்னால் ஒரு கட்டத்தில் நாம் இருக்க போவதில்லை, முன்பும் பின்பும் இல்லை என்பவன் எப்போதும் மனிதன் தான். அவன் கடவுளாக ஆக முடியாது. அப்படி கடவுள் என்று சொன்னவர்கள் இந்த முட்டாள்தனத்தை தான் தொடர்ந்து பாசிஸ்டுகள், ஃபிரௌன் மட்டுமல்ல, வரலாறு கிளறி பார்த்தா நிறைய ஃபிரௌன்கள் அப்படித்தான் செய்திருப்பார்கள். அப்போ ரப்பு கொஞ்ச காலம் விட்டு வச்சு விட்டு வச்சு நாம நினைக்கிறோம் சீக்கிரமா ஏதாவது நடக்கலாங்கிற மாதிரி. அல்லாஹ் சில பேர், நான் சொன்னேன் 40 வருஷம், அந்த வார்த்தைக்கும் இந்த வார்த்தைக்கும் இடையில 40 வருஷம் ஃபிரௌனுக்கே தேவைன்னா 10 வருஷத்துலேயே நாம எவ்வளவு சீக்கிரமோ அவ்வளவு சீக்கிரம் நல்லது. ஆனா இருந்தாலும் கூட ரப்பு ஒரு தவணை வைத்திருப்பான். மொத்தத்தில் இவர்கள் எல்லாம் ஒரு நல்ல மரணமோ ஒரு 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 நல்ல புகழுக்குரிய வார்த்தைகளோ, ஒரு சமுதாயத்தால் நடுநிலையோடு யார் இருக்கிறார்களோ அவர்களால் புகழப்படக்கூடிய ஒரு வாழ்வு கிடைக்காது. அதிகாரமும் ஆணவமும் இருக்கிற வரை ஆட்டம். ஏன்னா சில பேருடைய மவுத்துக்கெல்லாம் தாராளமா துவா செய்யலாம். வேற வழியே இல்லை, இவன் செத்தா தான் விளங்குங்கிற மாதிரி இருந்தா, நம்ம இதுவரை யார் பேரே சொல்லலை, நீங்களா புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதனால ரபுல் ஆலமீன் யார் யார் இறப்பின் மூலமாக நல்ல மக்களுக்கு நாட்டுக்கெல்லாம் நல்லதுன்னு இருக்குமோ அவர்களை அல்லாஹ் தஆலா அப்படியே செய்வானாகன்னு நம்ம துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நபிமார்கள் நல்லோர்களின் வழியை பின்பற்றி வாழவும், இது போன்ற தீயவர்களினுடைய எந்த பண்பையும் ஏற்காமல் இருக்கவும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். திருநெல்வேலி.